கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எழுபத்தி மூன்றாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாபின் சங்கீதம். எழுபத்தி மூன்றாவது சங்கீதத்திலிருந்து வருகிற தொடர்ந்து பத்து சங்கீதமும் ஆசாப் எழுதிய சங்கீதம். இந்த ஆசாப் யார் என்று பார்த்தால் அவர் ராக தலைவர். தேவன் தம்முடைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை தாவீதுக்கு வெளிப்படுத்தினது போல வேதத்துல உள்ள அநேக பரிசுத்தவான்களுக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர்களில் ஒருவர் தான் இந்த ஆசாப். இந்த சங்கீதத்தில் மொத்தம் இருபத்தி எட்டு வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். ஆசாப் தான் வாழ்ந்த காலத்துல இருந்த ஜனங்களை பார்க்கிறார். துன்மார்க்கமாய் வாழுகிறவர்களையும் நீதிமான்களாய் வாழுகிறவர்களையும் அவர் பார்க்கிறார். துன்மார்க்கருடைய வாழ்வு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதே சமயத்தில் அவர் பார்க்கும் பொழுது நீதிமான்களாய் வாழுகிறவருடைய வாழ்க்கை ஏழையாகவே இருக்கிறது என்று யோசிக்கிறார். தன்னுடைய உள்ளத்துல அவருக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, சோதனையும் உண்டாகிறது, கலக்கம் நிறைந்து அவர் காணப்படுகிறார். ஏன் துன்மார்க்கமாய் வாழுகிறவர்கள் இந்த பூமியில மிகவும் சந்தோஷமாக தன்னுடைய நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள், மிகவும் ஆஸ்தி பெற்றவர்களாய் இருக்கிறார்கள் என்றும், இந்த நீதிமான்களாய் வாழுகிறவர்கள் இந்த பூமியில வாழும் பொழுது வருத்தத்தோடையும் கண்ணீரோடையும் சஞ்சலத்தோடையும் தங்களுடைய வாழ்வை அவர்கள் கழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசிக்கிறார். ஆனால் துன்மார்க்கர்களை பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளத்துல பொறாமை எழும்புகிறது என்றும் பொறாமை கொண்டேன் என்றும் அவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, வேத வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் மீது பொறாமை கொள்ளாதே என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்கும் பொழுது கூட நாமும் இதே போலதான் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆசாப் யோசித்தது போல நம்முடைய உள்ளமும் யோசிக்கிறது. ஏன் இந்த பூமியில துன்மார்க்கமாய் வாழுகிறவர்கள் இந்த பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொண்டு ஆஸ்தி பெற்றவர்களாக மிகவும் பணக்காரர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் ஆண்டவரையே நம்பி ஜீவிக்கிற, ஆண்டவருக்கு உண்மையாய் வாழுகிற நாம் ஏன் இந்த பூமியில இவ்வளவு பாடுகளையும் உபத்திரவங்களையும் கண்ணீர்களையும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நம்ம அநேக நேரங்களில நினைத்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்தில இருந்து ஒரு சின்ன உதாரணத்தை நான் உங்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரத்துல நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஐஸ்வர்யவான் என்ற ஒருத்தன் இருக்கிறான். அதே சமயத்துல லாசரு என்று பெயர் கொண்ட ஒரு தரித்திரனும் இருக்கிறான். இருவரும் ஒன்று போல் மரிக்கிறார்கள். ஆனால் அந்த ஐஸ்வர்யவானுடைய ஜீவன் எங்கு செல்லுகிறது தெரியுமா? வேதனைப்படுத்தும் பாதாளத்துக்கு நேராக கொண்டு போய் விடப்படுகிறது. அதே சமயத்தில் அந்த தரித்திரன் ஆபிரகாம் மடியில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய கண்களுக்கு இந்த பூமியில வாழும் பொழுது அவர்களுடைய மரணம் கூட மிகவும் நல்லது போன்று தெரியும். ஆனால் மரணத்துக்கு பின்பதாக பரலோகத்துல நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. கோப ஆக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது என்று நீதிமொழிகளில சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் அன்றைக்கு அந்த ஐஸ்வர்யவானுடைய வாழ்க்கையில நடந்தது. இன்றைக்கும் கூட நம்முடைய கண்கள் பார்க்கிறது எல்லாமே நமக்கு நலமாய் இருக்கிறது போல் இருக்கும். ஆனால் பரலோகத்துக்கு செல்லும் பொழுதுதான் நம்முடைய வாழ்வுல நம்ம கண்ட எல்லா துன்பங்களுக்கும் அங்க ஆண்டவர் நமக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு நிச்சயமுள்ள வாழ்க்கையை நமக்கு வைத்திருக்கிறார். துன்மார்க்கருக்கு அப்படி அல்ல, நித்திய நரகத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். துன்மார்க்கன் மீது பொறாம கொள்ளாதீங்க. ஆசாப் இந்த சிந்தனையிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டான் என்று பின்பு கடைசியா இருக்கிற வசனத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. இன்றைக்கு ஒருவேளை இதே போல நீங்கள் சிந்தித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் கஷ்டமாக்கி கொண்டிருந்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த சிந்தனையும் இந்த எண்ணத்தையும் மாற்றிக் கொள்ளுங்கள். இந்த சிந்தனையில இருந்து ஒரு விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள். நிச்சயம் ஆண்டவர் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் உங்களை நிரப்புவார். அது மாத்திரம் அல்ல, இந்த பூமியில இருக்க ஆசீர்வாதங்களை விட நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கென்று பரலோகத்துல ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதை நிச்சயம் நம்ம கரங்களில ஒரு நாள் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், இந்த பூமியில இருக்கும் பொழுது மனரம்யமாய் ஆண்டவர் நமக்கு தந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். பிறர் மீது பொறாமை கொள்ளக்கூடாது. கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆசாபுடைய உள்ளத்துல கேள்வி எழும்புனது போல அவனுடைய உள்ளம் பிறர் மீது, துன்மார்க்கன் மீது பொறாமை கொண்டது போல இன்றைக்கும் கூட ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்கும் இதே போல சிந்தனை வருமானால், இன்றைக்கு என் தேவன் அந்த சிந்தனையில இருந்து, அந்த குழப்பத்துல இருந்து ஒரு விடுதலையை கட்டளையிடும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. அன்றைக்கு ஆசாப் உம்முடைய சமூகத்துல சொல்லி விடுதலையை பெற்றுக்கொண்டது போல அருமையான தம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுங்கப்பா. ஒரு நிச்சயமுள்ள வாழ்க்கையை பரலோகத்துல எங்களுக்கென்று, நீதிமான்களுக்கென்று நீங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கீங்கப்பா. ஒரு நாள் நாங்கள் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம் என்று நிச்சயத்தோடு கூட இந்த பூமியில ஓட ஒவ்வொருவருக்கும் கிருபையும் பலனையும் என் தேவனை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை ஒருவேளை நீங்க பார்த்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க குழப்பத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. துன்மார்க்கன் மீது பொறாமப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மேன்மையுள்ள வாழ்க்கையை பரலோகத்துல வைத்திருக்கிறார். நிச்சயம் நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. இந்த வசனத்தின்படியே நீங்கள் செய்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.